பட் வார்த்தைகளை கேட்சியாக போடலாம். அந்த டியூன் வந்து நமக்கு கேட்டவொடனே இது ஒரு 4-5 பாட்டு கேட்ட மாதிரி இருக்குது.
ஆ.
2 வருஷமாக இதை தான் ஒட்டிக்கிட்டு இருந்தீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்க வேண்டியதாக இருக்குது. அப்போ திறமை உள்ள ஆட்களை பயன்படுத்தணும், அவ்வளோதான். பொங்கலுக்கு விடாமுயற்சி கன்ஃபார்ம். இந்த படத்தில் நீங்கள் அரசியலை தவிர்த்து விட்டு இந்த படத்தை பார்க்கவே முடியாது.
ம். ம்.
இதில் என்ன பேசினாலும் உங்களுக்கு அரசியலாக தான் மாறிடும். கண்டிப்பாக அவருடைய அரசியல் கருத்துக்களை சொல்லக்கூடிய படம் தான். அதை இவர் எஸ் வினோத் சரியாக பண்ணிடுவார். இல்லை, தக்லைஃப் படம் முடிஞ்சிருச்சு.
வாய்ப்பு இருக்கா? அப்டேட் இருக்கா? ம்.
டப்பிங் முத கொண்டு படத்தை முடிச்சிட்டாரு. அடுத்த படமும் இந்த பார்க்கிங் படத்தை டைரக்டருடைய படம் ஷூட்டிங்கே போகிறாங்க. 2-3 படமுமே சரியாக போகல. அமரன் ஒரு படம் வெற்றி கொடுத்துருக்கு. அந்த வெற்றியை வச்சு ஒட்டுமொத்தமாக நம்ம எல்லாரையும் தீர்மானிக்க முடியாது.
ம்.
உடனே அஜித்தை பீட் பண்ணிட்டாரு, விஜயை பீட் பண்ணிட்டாரு, சிம்பு அதுக்கு அதிகமாக போயிட்டாருன்னு ஒரு படம் வெற்றி பெற்றிருக்கு. இவர்கள்லாம் அந்த மாதிரி நிறைய வெற்றி படங்களை கொடுத்த நடிகர்கள்.
ம்.
பிளடி பேக்கரை பொறுத்த வரைக்கும் மேக்கிங்கே தப்பான மேக்கிங்.
ஓ.
படமே மேக்கிங்கே பார்த்துருப்பீங்க, படம் மேக்கிங்கே தப்பான மேக்கிங்கு, ஒரு மாதிரி ட்ராமாட்டிக்காக இருக்கும்.
ம்.
பட் கவின் மாதிரி ஒருத்தரை வந்து ஒரு வேற ஒரு கெட்டப்பில் காமிச்சது ஆடியன்ஸ் ஏற்றுக்கல.
ம்.
இல்லை, நயன்தாரா மீது தனிப்பட்ட முறையிலனா மக்களுக்கு யாரும் பிரச்சனை இல்லையே.
எப்படி உங்களோட
இண்டஸ்ட்ரிக்குள்ளே அவங்க தொடர்ந்து படம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
பிரச்சனையே உள்ள நடிகையாக இருந்தால் யார் போய் அவங்கள கமிட் பண்ண போகிறாங்க?
ம்.
ரஜினி சரத்குமார் கூட ஆரம்பிச்சு சிம்பு தனுஷோட வந்து இன்னைக்கு கவினோட ஹீரோயின் அன்னைக்கு நிற்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய சாதனை தான். ஆமாம், இந்தியன் 2ங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு படம், இப்போ தோல்வி படம், மிகப்பெரிய பட்ஜெட்டில் லாஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கு முன்னாடி 2.0வும் பெரிய லாஸு. சங்கரை வச்சு 2 படம் பண்ணி லைக்கா மிகப்பெரிய ஒரு தோல்வியில் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது சங்கர் வந்து கொஞ்சம் அவங்களோட கருணையோடு அவங்கள இறங்கி போகிறது தானே ஒரு நியாயமாக இருக்கும்.
காந்தம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சுபேர் சார் இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை பத்தி பேசலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
சார், இப்போ விடாமுயற்சி படம் அஜித்தோட நடிப்புல வெளிவர இருக்கு. இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் படக்குழு தெரிவிச்சிட்டாங்க. இது வந்துட்டு இந்த படம் வெளியாவத ஏகப்பட்ட சிக்கல் இருக்குன்னு சொல்றாங்க. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இருக்கா?
இல்லை, சிக்கல்லாம் ஒன்றும் கிடையாது. படம் வந்து சென்சார் ரெடி ஆயிடுச்சு. சென்சார் காப்பி ஆக்சுவலாக நேற்று ஆக வேண்டியது டிலே ஆகுது. சென்சார் அநேகமாக மண்டே ஆயிரும். படம் பொங்கல் ரிலீஸுங்கிறதுல எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அந்த காப்பிரைட் இஷ்யூ கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, அதை பேசிகிட்டு இருக்கிறாங்க. பட் எப்படியா இருந்தாலும் பொங்கலுக்கு விடாமுயற்சி கன்ஃபார்மாக ரிலீஸ் ஆயிரும்.
இருந்தாலுமே வந்துட்டு பிரேக் டவுன் மூவி வந்துட்டு பேஸ் பண்ணி தான் விடாமுயற்சி எடுக்கப்பட்டது. அங்க இருக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் டீம் கிட்ட வந்து லைக்கா வந்து பர்மிஷன் கேட்காம எடுத்ததுனால தான் இஷ்யூ வந்தது. இது 100 கோடி ரூபாயில இருந்து கிட்டத்தட்ட இப்போ 30 கோடி ரூபாய் வரைக்கும் இந்த பேச்சு வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இது எப்படி அந்த இதெல்லாமே ஃபுல்ஃபில் ஆயிடும்னு நினைக்கிறீங்களா இஷ்யூலாம்?
கண்டிப்பாக பார்த்துருவோம். அதாவது லைக்காவை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்டர்நேஷ்னல் கம்பெனி. நம்ம எப்படி ஏர்டெல் ஏர்செல் மாதிரி அவங்க லண்டனில் லைக்கா மொபைல்ஸ்னு வச்சுருக்காங்க. பெரிய லெவல் நெட்வொர்க் இருக்குது.
ம்.
யூஎஸ்லேயுமே அவங்க வந்து ஒரு 30%க்கு மேலே லைக்கா மொபைல்ஸ் இருக்குது. அவங்களுக்கு அங்கேயும் நியூயார்க்லேயே ஆஃபீஸ் இருக்குது. அதனால் இந்த பிரச்சனையை வந்து அவங்க ஈஸியாக சால்வ் பண்ணிடுவாங்க. வேறு ஒரு கம்பெனியாக இருந்தால் கூட கொஞ்சம் சிக்கல், சால்வ் பண்ணிடுவாங்க. பட் நீங்கள் ஆரம்பத்திலேயே இந்த பிரச்சனையை வந்து அவங்க வந்து பேசியிருந்தாங்க, லீகலாக வந்து ரைட்ஸ் வாங்கியிருந்தாங்கன்னா, இது 97ல் வந்த படம், சென்னையில் ரிலீஸ் ஆச்சு, 97ல் வந்த படம்.
ஒருவேளை மறந்துட்டாங்களா சார்? ஏன்னா விடாமுயற்சி படம் அப்டேட் கொடுத்தே 2 இயர்ஸ் டிலே ஆகி தான் அந்த படத்தை பத்தி அப்டேட்டே வந்திருக்கு.
இல்லை அது இது பெருசாக இந்த இஷ்யூ வராதுன்னு நினச்சிருப்பாங்க. 97ல் வந்த படம் கிட்டத்தட்ட 30 வருஷம் ஆக போகுது, இப்போ யார் இதை வந்து கிளைம் பண்ண போகிறாங்க அப்படின்னோடனே இன்னைக்கு சோஷியல் மீடியா வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்குது.
ம் ம் கேட்க போறா.
இந்த படத்தினுடைய சீன் பை சீன் எடுத்து எப்படின்னு போட்டுறாங்க.
ம் ம்
அப்படிங்கும் போது யாரோ வேண்டப்படாத ஆட்கள் அதை வந்து மெயில் பண்ணியிருப்பாங்களோங்கிற டவுட்டு கூட இருக்குது இப்போ. அதனால் இப்போ பிரச்சனை போயிட்டுருக்கு, பட் அதை சால்வ் பண்ணிடுவாங்க.
அந்த படத்துல வந்துட்டு அந்த டீசர் டேட்டாக இருக்கட்டும், அந்த போஸ்டர்ஸ், அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் டே, அந்த இதுலலாம் வந்துட்டு அந்த டேட்டே வந்துட்டு போடலை சார், இது எதற்காக?
இல்லை பொங்கல் அப்படிங்கிறதுக்கு முன்னாடியே வருது படம்.
ம் ம்
ஜனவரி 10 அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. 9th or 10th படம் ரிலீஸ் ஆயிரும். அதே மாதிரி நான் மண்டேக்குள்ளே படம் வந்து சென்சார் முடிஞ்சிடும். முடிஞ்சோடனே அவங்க ரிலீஸ்க்கு எல்லா விதமான ஏற்பாடுகளையும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
படத்தினுடைய ப்ரொமோஷன் அநேகமாக 31st night படத்தினுடைய ஒரு இன்னொரு சிங்கிள் ரிலீஸ் பண்ணுறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் படம் வந்து ரிலீஸ்க்கு தயாராகிட்டாங்க.
அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் சாங் கேட்டிங்களா சார்?
ஆமாம், நல்லா இருக்குது. பட் கொஞ்சம் அது வந்து இந்த ஆவேசம் படத்தில் உள்ள ஒரு சாங்கு, அப்புறம் நிறையா ஒரு ஆஃப்ரிக்கன் சாங்கு, அப்புறம் வந்து
அந்த சவதிகா அப்படின்ற வேர்டுக்கு உண்மையாவே என்னதான் சார் மீனிங்? அனிருத் என்னதான் இது பண்ணியிருக்காரு?
அனிருத்துட்டு தான் அது கேட்கணும், அது புதுசான வார்த்தைகளை போட்டால் தான் அது வந்து ஒரு கேட்சியாக இருக்கும் அப்படிங்கிறாரு.
ம்
பட் வார்த்தைகளை கேட்சியாக போடலாம், அந்த டியூன் வந்து நமக்கு கேட்டவொடனே இது ஒரு 4-5 பாட்டு கேட்ட மாதிரி இருக்குது.
ஆ
அது வந்து அது கொஞ்சம் அஜித் ரசிகர்களுக்கே கொஞ்சம் கொஞ்சம் மன வருத்தம் தான்.
ம் ம் ம்
ஏன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக போட்டுருக்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி போடுறாரு. அனிருத் வந்து வேற உங்களுக்கு வேறு மாதிரி போடுறாரு, இங்கே வந்து ஒரு மாதிரி போடுறாரு. இந்த படம் வந்து அந்த ரீரெக்கார்டிங்லேயே அந்த கிளிம்ஸ் வீடியோ ரீரெக்கார்டிங்லேயே கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
பட் இது வந்து நிறைய பாட்டோடைய சாயல் இருக்குது. ஆவேசம், அப்புறம் ஒரு அரேபியன் சாங்கு, ஒரு ஆஃப்ரிக்கன் நாட்டு பாடல் மாதிரி அந்த உள்ள சாங், நிறைய பாடல்கள் மிக்ஸ் ஆகிருக்கு. இடையிடையில வந்து இப்போ கரண்ட் ட்ரெண்டில் உள்ள விஷயங்களை அங்கங்கே வச்சிருக்கிறாரு. பட் அஜித்துடைய அந்த லுக்காக இருக்கட்டும், அந்த டான்ஸ் மூமெண்ட்டாக இருக்கட்டும், அப்படியே தீனாவில் இருக்க எடுத்து போடுறாங்க. தீனா சாங் எடுத்து இதில் போட்டால் கரெக்டாக மேட்ச் ஆகுது.
ம் ம் ம்
ஏன்னா ரெண்டு பேத்துக்கு ஒரே மாஸ்டர் தான், கல்யாண் மாஸ்டர் தான் இதுக்கும் பண்ணியிருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
பட் அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கூட அதே மாதிரியே தான் இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இன்னும் கொஞ்சம் பெட்டராக அனிருத் பண்ணியிருக்கலாம்.
அது மட்டும் இல்லாம அனிருத் வந்துட்டு இப்ப நீங்க சொன்னீங்களே ஏகப்பட்ட சாங்ல வந்து மிக்சட் அப்படின்னு சொல்லிட்டு, இதனால வந்துட்டு நிறைய கிரிட்டிசைஸ் வைக்கிறாங்க. ஏன்னா மத்தவங்க பாட்டுல இருந்துட்டு ஒரு காப்பி பண்ணி நிறைய விஷயங்களை எடுத்து போடுறாரு. அதாவது ஸ்பெசிஃபிக்கா சொல்ல போனா ரீசெண்ட் டேஸாவே அனிருத் அப்படின்றதான் ஒரு ராக் ஸ்டார் அஜித்தா இருக்கட்டும், கமல், ரஜினி, இந்த மாதிரியான ஆக்டர்ஸ்க்கு எல்லாமே இவர் தான் வந்து இசையமைக்கிறாரு. அப்ப மத்தவங்க இசையமைப்பாளருக்கு வாய்ப்பு அப்படின்றது கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க.
இல்லை, சினிமாவில் வந்து வெற்றி தான், ஒரு வெற்றி பெற்றுட்டாருன்னா உடனே அவரை நோக்கியே ஓடுவாங்க. ரெண்டு படம் தோல்வி அடைஞ்சிச்சுன்னா அவரை யாரும் கண்டுக்கிற மாட்டாங்க.
ம்
நல்ல நல்ல இசையமைப்பாளர்கள்லாம் இங்கே இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
எத்தனையோ இசையமைப்பாளர் இருக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் கூட இந்த ரகுநந்தன் ஒரு இசையமைப்பாளர், அவரை பற்றி நிறைய இடத்துல நானும் பேசியிருக்கிறேன்.
ம் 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 ம்
ரொம்ப ஒரு ரீரெக்கார்டிங்காக இருக்கட்டும், சாங்காக இருக்கட்டும், ரொம்ப ஒரு நேட்டிவிட்டியோடு இருக்கும், லைவாக இருக்கும். இந்த அயோத்தி படம்லாம் பண்ணியிருந்தார், நிறைய படங்கள் கொடுத்துருக்காரு. ஆனால் இவர் தானா தெரியாது யாருக்குமே. நீர்ப்பறவை, அயோத்தின்னு பெரிய பெரிய வெற்றி படங்கள்லாம் கொடுத்துருக்காரு.
அந்த அளவுக்கு வெளியில வரல.
பட் அவர்லாம் வந்து பெருசாக வந்து மக்கள் வந்து போய் சேர மாட்டேங்குது அவருக்கு.
ம் ம்
ஒரு பெரிய படத்தில் அனிருத் ஃபிக்ஸ் ஆகிட்டாருன்னா உடனே அவர் பக்கமே போகிறது,
அதான் ஒரு படத்துல ஒரு ரீச் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவரை நோக்கியே தான், மற்ற இதெல்லாம் மறந்துடுறாங்க போல.
அவரை நோக்கியே தான் நிறைய திறமையான ஆட்கள் இருக்கிறாங்க, வாய்ப்புகள் தேடிட்டு இருக்காங்க. இவரும் பயங்கர பிஸியாக இருக்கார். அப்படிங்கும்போது வாய்ப்புகளில் உள்ள ஆட்களே நீங்கள் இன்றைக்கி ஆடியோ ரைட்ஸ் பெருசாக இல்லை. அப்படி இருந்தும் கூட ரீ ரெக்கார்டிங் எல்லாரும் ஒரே மாதிரி தான் பண்ணுறாங்க. பட் ஒரு அந்த நேமுக்காக பிஸ்னஸ்க்காக ஒரு வெற்றி பெற்றோடனே உடனே அவங்கள்ட்டே போய் குமிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, நல்லா வாங்கி வச்சுக்கிட்டு 10 படம் 15 படம் பண்ணுறதுனால அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணி கையில் போட்டு கொடுத்துட்றாங்க. பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆச்சு. 2 வருஷமாக இதை தான் ஒட்டிக்கிட்டு இருந்தீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்க வேண்டியதாக இருக்குது. அப்போ திறமை உள்ள ஆட்களை பயன்படுத்தணும், அவ்வளோதான்.
இப்போ கண்டிப்பா விடாமுயற்சி பொங்கலுக்கு ரிலீஸ்.
கண்டிப்பாக 9ஆம் தேதி இல்லாட்டி 10ஆம் தேதி வந்து விடாமுயற்சி ரிலீஸ் ஆகுது. அதில் மாற்றமே கிடையாது.
ஓகே சார், நெக்ஸ்ட் வந்து தளபதியோட 69 வந்து இப்போ படப்பிடிப்பு போயிட்டு இருக்கு. இதில் வந்து ஹர்ஷ் வினோத் தான் வந்து டைரக்ட் பண்றாரு. இவருடைய டைரக்ஷனை வந்துட்டு நேர்கொண்ட பார்வை, வலிமை, துணிவு இந்த மாதிரி பல படங்களை பார்த்தோம். ஸோ இது வந்துட்டு அரசியலுக்கு வேற விஜய் வந்திருக்காரு. ஸோ இந்த படம் ஹெச் வினோத்தோட படமா இருக்குமா, இல்லை அரசியல் சார்ந்து விஜய்க்கு தகுந்த மாதிரி இருக்குமா?
கண்டிப்பாக அரசியல் படம் தான். இந்த படத்தில் நீங்கள் அரசியலை தவிர்த்து விட்டு இந்த படத்தை பார்க்கவே முடியாது.
ம் ம்
இதில் என்ன பேசினாலும் உங்களுக்கு அரசியலாக தான் மாறிடும். ஒரு வில்லனை பார்த்து அவர் கேட்குறாரு, உன்னால தான் அப்படி நாடு இதாக போச்சு, நீ உன்னால தான் அந்த குடும்பம் இதாக போச்சுன்னு ஒரு டைலாக் வச்சாலே ஆட்டோமேட்டிக்காக அது அரசியலோட கனெக்ட் பண்ணி பார்ப்பாங்க. என்ன கலர் சட்டை போட்டாலும் வந்து இன்றைக்கி வந்து அது அரசியல் ஆயிரும்,
ஏன்னா ஒரு அரசியலுக்கு வந்ததுனால சாதாரணமா பேசினா கூட அதை மெர்ஜ் பண்ணி அரசியலுக்கு கொண்டு வந்துடுறாங்க.
அரசியல் ஆயிரும். அப்ப அரசியல் கட்சி தலைவர் ஆகிட்டாரு, முழு நேர அரசியல்வாதியாக போகிறாரு, படத்துக்கு முழுக்க போட போகிறாரு. அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவருடைய அரசியல் கருத்துக்களை சொல்லக்கூடிய படம் தான். அதை இவர் எஸ் வினோத் சரியாக பண்ணிடுவார்.
அதே போல விஜய் வந்து ரொம்ப தீர்க்கமா இருக்காரு. என்ன அப்படின்னா, நான் வந்துட்டு சினிமாவில வந்து அரசியலுக்கு வந்துட்டேன் அப்படின்னா அரசியல் பக்கம் மட்டும்தான் இருப்பேன், என்னுடைய முழு நேரம் முழு வேலை எல்லாமே மக்களுக்காக தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் சூழ்நிலை எல்லாம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? மறுபடியும் படம் பண்றதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
இல்லை, அது நிறைய பேர் முன்னுதாரணமாக இருக்கிறாங்க. ஆனால் வந்து முழுவதுமாக சினிமாவுக்கு முழுக்கு போட்டுட்டு அரசியலுக்கு வரல யாருமே.
ம் ம் ம்
எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்ததுக்கு பிறகும் கூட நடிச்சிட்டு இருந்தார், படம் டைரக்ட்லாம் பண்ணார். விஜயகாந்த் வந்து கடைசியாக தன் பையனை வச்சு கூட ஒரு படம் டைரக்ட் பண்ணார். எல்லாரும் சினிமாவை விட்டு வர மாட்டாங்க. அது இவர் வந்து ஒரு நான் ஒரு அதை வந்து ஒரு சாம்பிளாக காட்டுறார்.
ம்
எனக்கு இவ்வளோ பெரிய ஓப்பனிங் இருக்குது, இவ்வளோ சம்பளம் இருக்குது, எல்லாத்தையும் விட்டுட்டு நான் சினிமாவுக்கு வர்றேன், எனக்கு இதெல்லாம் ஒரு அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு கேட்குறாரு. பட் மக்களுக்கு அது தேவையில்லையே.
ம் ம்
இப்போ சினிமாங்கிற ஒரு நல்ல மீடியா, இவருடைய கருத்துக்களை அங்கே சொல்லலாம், அதில் வரக்கூடிய வருமானத்தை எடுத்து மக்களுக்கு செய்யலாம்.
சொல்லலாம்.
அதுதான் வந்து முன்னாள் கார்த்திக், பழைய நடிகர் கார்த்திக் கூட சொல்லியிருந்தார், தம்பி விஜய் வந்து படத்தில் நடிக்கிறது நிப்பாட்டக்கூடாது, ஏன்னா சினிமாங்கிறது ஒரு நல்ல மீடியமு, உங்களுடைய கருத்துக்களை சொல்ல முடியும், உங்களுக்கு பணம் வரும், அதை வச்சு கட்சி நடத்தலாம், 4 பேருக்கு செய்யலாம் அப்படின்னு. ஆனால் இவர் ஏதோ ஒரு முடிவாக இருக்கிறாரு, அது காலம் தான் முடிவு பண்ணும்.
இப்போ சிம்புவோட தக் லைஃப்ல நடிச்சிட்டு இருக்காரு, அதனை தொடர்ந்து ஏதாவது படம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? அப்டேட் இருக்கா?
இல்லை, தக்லைஃப் படம் முடிஞ்சிருச்சு, டப்பிங் முத கொண்டு படத்தை முடிச்சிட்டாரு.
ம்.
அடுத்த படமும் இந்த பார்க்கிங் படத்தை டேரக்டருடைய படம் ஷூட்டிங்கே போகிறாங்க. வர்ற 15ஆம் தேதி பூஜை போட்டு அப்படியே ஷூட்டிங் போகிறாங்க. ஜனவரி 15க்கு மேலே ஷூட்டிங் போகிறாங்க. இமீடியட்டாக அந்த படம் ஆரம்பிக்கிறாரு. அதற்கு பிறகு தேசிங்க பெரியசாமி படம், அதுக்கு பிறகு அஸ்வின் மாரிமுத்துடைய படம், இந்த 3 படம் லைனப்பில் வச்சிருக்காரு. அடுத்த வருஷம் 2025 ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்கா ஒரு சிம்பு படம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆயிரும்.
ஏன்னா கண்டிப்பா அந்த மாதிரி வந்தா மட்டும்தான் சிம்புக்கு வந்து ஒரு பழைய மாதிரியான நிலை போய் இப்போ ஒரு நல்ல ஒரு ரீச் கிடைக்கும்.
அது ஏப்ரலில் வந்து தக் லைஃப் வருது. தக் லைஃபுக்கு முன்னாடியே ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுது.
ம்
பார்க்கிங் படம் டேரக்டரை வந்து இமீடியட்டாக ரிலீஸ் பண்ணுறாங்க.
ம்.
வரிசையாக அடுத்த வருஷம் 3 மாதம் 4 மாதத்துக்கு ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு லைனப் வச்சிருக்கிறாரு. அதுக்குண்டான வேலைகள் நடந்துட்டு இருக்கு.
இப்போ ஐசரி கணேசனுக்கும் சிம்புவிற்கும் ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு கோர்ட் அண்ட் கேஸ் வரைக்குமே போயிட்டு அது கவுன்சில் வரைக்குமே போய் முடிஞ்சிருச்சு. இப்போ மறுபடியும் வந்துட்டு எஸ்டிஆர் அதாவது சிலம்பரசன் வந்துட்டு எனக்கு அதிகமான வருமானம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதாக ஒரு அதிர்ச்சி தகவல், சம்பளம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதிகமான சம்பளம் கேட்குறாரு அப்படின்ற ஒரு சொல்கிறாங்க. பட் அது தப்பான தகவல். அது கொரோனா குமார்னு ஒரு படம் பண்ணாங்க. இந்த கோகுல் அந்த எழுத்தன ஆசைப்பட்ட டேரக்டர், அந்த படம் ஆரம்பிக்கப்பட்டு அதை ஸ்டார்ட் ஆகாமல் அப்புறம் வந்து படம் டிலே ஆகி நின்று போய் அதுக்கு பிறகு அது கோர்ட் வரைக்கும் போச்சு, எல்லாருக்கும் தெரியும்.
ம் ம்
அதுக்காக வந்து 1 கோடி ரூபா வரைக்கும் அவர் டெபாசிட் பண்ணியிருந்தார். அதுக்கு பிறகு பிப்ரவரி மாதம் வரைக்கும் டேட் கொடுத்தாரு. அந்த அப்புறம் ஆரம்பிக்கல, பல காரணங்களாக நின்று போச்சு. அதுக்கு பிறகு அந்த 1 கோடி ரூபாய்க்கு இன்ட்ரெஸ்ட்டோட ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க. பண்ண பிறகு இப்போ ஒரு படம் பண்ணலாமா, அந்த தேசிங் பெரியசாமி பட்ஜெட் படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100-150 கோடி ரூபாய்க்கு மேலே உள்ள படம், அந்த படம் பண்ணலாமா இல்லை சின்ன படம் பண்ணலாமாங்கிற ஒரு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு.
ம் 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 ம்.
ஆனால் கண்டிப்பாக ரெண்டு பேருக்குமே நல்லா மியூச்சுவலான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, பிரச்சனையெல்லாம் எதுவும் கிடையாது.
அது பிரச்சனை தாண்டி இவ்வளோ சம்பளம் அப்படின்றது கேட்கறது தப்பு தானே. ஏன்னா இப்போ சிவகார்த்திகேயன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே அமரன் படம் தான் அவரோட லைஃப்ல நல்ல ஹிட்டான படம். அதற்கப்புறம் 80 to 100 கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்கினதாக சொல்லப்படுது. அதற்கப்புறமாக அவருடைய அந்த வருமானத்தோட அளவு வந்து ஏத்திக்கலாம். ஆனா ஒரு எதுவுமே ஒரு ரீச் கொடுக்காம சம்பளம் மட்டும் எனக்கு அதிகமா வேணும் அப்படின்றது இதை நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்?
இல்லை, அப்படி கிடையாது. அதாவது சிவகார்த்திகேயனுடைய முன்னாடி படம் என்ன படம் போயிருக்கு, முன்னாடி படம் அதுக்கு முன்னாடி வந்த படம் 2-3 படமுமே சரியா போகல. அமரன் ஒரு படம் வெற்றி கொடுத்துருக்கு. அந்த வெற்றியை வச்சு ஒட்டுமொத்தமாக நம்ம எல்லாரையும் தீர்மானிக்க முடியாது.
ம்
உடனே அஜித்தை பீட் பண்ணிட்டாரு, விஜயை பீட் பண்ணிட்டாரு, சிம்பு அதுக்கு அதிகமாக போயிட்டாருன்னு ஒரு படம் வெற்றி பெற்றிருக்கு. இவர்கள்லாம் அந்த மாதிரி நிறைய வெற்றி படங்களை கொடுத்த நடிகர்கள்.
ம் ம்
சிம்புக்குன்னு ஒரு பெரிய ஃபேன், இத்தனை வருஷம் படம் வராட்டியும் கூட ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்குது. இன்றைக்கி சமீபத்தில் சிங்கப்பூரில் நடந்த அந்த ஈவெண்ட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு க்ரௌடு, மிகப்பெரிய ஒரு எழுச்சி வந்திருக்கு.
கண்டிப்பா.
அந்த சிம்புக்குன்னு ஒரு பிஸ்னஸ் இருக்குது, ஒரு ஓப்பனிங் இருக்குது. சிம்பு இனி எங்கே போனாலும் அங்கே ஒரு பெரும் கூட்டம் சேர்ந்துருது. அப்படிங்கும்போது அவருக்கு ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்குது, ஓப்பனிங் இருக்குது, ஒரு பிஸ்னஸ் இருக்குது. அதை நோக்கி கேட்குறாரு. ஒரு நடிகர் வந்து தன்னுடைய சம்பளம் கேட்குறது அவருடைய உரிமை.
அதை வந்து தயாரிப்பாளர் கொடுக்குறாரா இல்லையாங்கிறது அவங்க ரெண்டு பேருக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் இந்த படம் ஆல்ரெடி உள்ள அக்ரிமெண்ட்னால இந்த சம்பள பிரச்சனை இருக்குது. அதை பேசிக்கிட்டு இருக்காங்க, அநேகமாக முடிச்சிருவாங்க அதை.
இப்போ அடுத்தடுத்து சிம்புவோட படங்கள் வந்து 2025ல வந்து வரப்போகுதுன்னு சொல்றீங்க. ஸோ அந்த படம் எந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்த்த அளவுல இருக்குமா சிம்புக்கு ஒரு ரீச்?
இல்லை, எல்லாமே இப்போ அடுத்து ஒவ்வொரு படமே ரொம்ப செலக்ட் பண்ணி தான் பண்ணுறாரு. இப்போ தக்லைஃபை பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹீரோ மாதிரி தான், ஒன்று கமல் அவரும் இந்த பக்கம் வந்து சிம்பு, ரெண்டு பேரும் பண்ணுறாங்க.
ம் ம் சிம்பு.
ஃபுல்லாக டப்பிங் முத கொண்டு படத்தை முடிச்சு கொடுத்துட்டாரு. படம் நல்லாவே வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் தகவல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் அதை முடித்தவொடனே இந்த பார்க்கிங் டைரக்டருடைய படம் இமீடியட்டாக ஆரம்பிக்கிறார். அப்புறம் அஸ்வந்த் மாரிமுத்து படம் அவர் டிராகன் முடிச்சுட்டு வந்தவொடனே அந்த படம் ஆரம்பிக்கிறாரு. இப்படி லைனப்பில் வச்சிருக்கிறாரு. அதற்கு பிறகு தேசிங்க பெரியசாமி படம், அது ஒரு பெரிய பட்ஜெட் படம். தமிழ் சினிமாவில் சிம்புடைய கரியரில் ஒரு பெரிய பட்ஜெட் படம். அந்த படம் நெக்ஸ்ட் இயர் எண்டுக்குள்ளே அந்த படம் ஆரம்பிப்பாங்க.
ம் ம். இப்போ நயன்தாரா கவினோட காம்போல ஒரு படம் உருவாகிட்டு இருக்கு. இதற்கு முன்னாடி வந்துட்டு கவினோட நடிப்புல பிளட்டி பக்கர் அப்படின்ற ஒரு படம் உருவானுச்சு, அது வந்து ஃபிளாப் ஆயிடுச்சு. இதனுடைய ஃபிளாப் வந்து எதனால அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, அமரன் படம் அந்த டைம்ல வந்து ரிலீஸ் ஆனதுனால தான் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, அது ஒரு காரணம் கிடையாது.
இது என்ன உண்மையா?
படமே நல்லா இல்லை, படம் நல்லா இருந்தால் போகும்.
ம் ம்.
பட் அமரனுக்கு ஒரு பெரிய லக்கு என்னன்னா, எந்த படமும் காம்படேட்டராக ஹெவியான காம்படேட்டரான படங்கள் இல்லை.
ஆமா, அந்த டைம்ல பிரதர்ஸ் பிளட்டி பக்கர்.
பிரதரும் படமும் இது, இந்த படம் பிளடி பெக்கரும் படம் இல்லை, இந்த ஒரு படம் தான் சோலோவாக இருந்துச்சு. அப்படிங்கும்போது இந்த படத்துக்கு படம் நல்லா இருந்தது, ப்ளஸ் காம்படிஷனும் ஆள் இல்லாதனால அந்த படம் பெரிய ஹிட்டு.
ம் ம்.
பிளடி பேக்கரை பொறுத்த வரைக்கும் மேக்கிங்கே தப்பான மேக்கிங்.
ஓ.
படமே மேக்கிங்கே பார்த்துருப்பீங்க, படம் மேக்கிங்கே தப்பான மேக்கிங்கு, ஒரு மாதிரி ட்ராமாட்டிக்காக இருக்கும்.
ம்
பட் கவின் மாதிரி ஒருத்தரை வந்து ஒரு வேற ஒரு கெட்டப்பில் காமிச்சது ஆடியன்ஸ் ஏற்றுக்கல.
ம் ம்
பட் அந்த படம் போகல. அதுக்கு முன்னாடி ஸ்டார் படமும் பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு.
ம் ம்.
பட் அந்த படமும் அந்த அளவுக்கு பெருசாக போகல. ரெண்டு படம் பெரிய ஒரு தோல்வி. மூணாவது படம் பண்ணிட்டு இருக்காரு, வெயிட் பண்ணு.
ஆனா டாடா வேற லெவல் சார். ஆனா அதனுடைய இடத்த மறுபடியும் ஒரு எப்ப பிடிப்பார் அப்படின்றது தெரியல.
இல்லை, கண்டிப்பாக டாடா படத்தை சூஸ் பண்ணதுக்கே முதல்ல கவினுக்கு பெரிய திறமை வேணும். ஏன்னா ஒரு ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஹீரோ ஒரு பையனுக்கு அப்பாவா பண்ணுறாரு அப்படின்னா அந்த கதை மேலே உள்ள இது.
கண்டிப்பா.
அப்போ கவினுக்கு வந்து கதையை சூஸ் பண்ணக்கூடிய ஒரு நாலேஜ் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. இந்த படமே பிளடி பேக்கருமே வந்து கதையாக பார்க்குறப்ப ஓரளவுக்கு புதுசான ஒரு அட்டம்ப்ட் தான்.
ம்.
ஆனால் வந்து மேக்கிங் வைஸ் கொஞ்சம் படம் தப்பாக போயிடுச்சு. பட் அடுத்தடுத்த படங்கள் அதை சரி பண்ணுவார்.
இப்போ இந்த படத்துல வந்துட்டு கவினுக்கு ஹீரோயினா நயன்தாரா நடிக்கிறாங்க. பர்சனல் லைஃப்ல நயன்தாரா மேல ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருக்கு. இருந்தாலும் அவங்களுடைய ஸ்கிரீன் பிளேல அவங்க எப்படி ஆக்ட் பண்றாங்கிறத பொறுத்து தான் இருக்கு. ஸோ இந்த படத்துல எப்படி உங்களோட
இல்லை, நயன்தாரா மீது தனிப்பட்ட முறையான மக்களுக்கு யாரும் பிரச்சனை இல்லையே. இண்டஸ்ட்ரிக்குள்ளே அவங்க அவரை தொடர்ந்து படம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்
பிரச்சனையே உள்ள நடிகையாக இருந்தால் யார் போய் அவங்கள கமிட் பண்ண போகிறாங்க?
ம்
அவங்களும் அவங்க சைடில் இருந்து இப்போ நயன்தாராவை வச்சா ஒரு பிஸ்னஸ் இருக்குன்னு ஒரு தயாரிப்பாளர் ஒரு கால்குலேட் பண்ணுறாங்க.
ம் ம்
அதுக்கு ஒரு சம்பளம் கேட்குறாங்க, அதை கொடுக்குறாங்க. கொடுக்குறது கொடுக்காம போகிறது தயாரிப்பாளருடைய இது. படம் வெற்றி தான் அடுத்தடுத்து அவங்களுடைய இதை கொண்டு போகும். ஆல்ரெடி ஒரு 2 3 படங்கள் பண்ணாங்க, சரியாக போகலை. அன்னபூரணி படம் பண்ணாங்க, அது மிகப்பெரிய தோல்வி படம். இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு லைம்லைட்டில் இருந்துகிட்டே இருக்காங்கல்ல. இப்போ மூன்றாம் தலைமுறை ஹீரோ கூட ரஜினி சரத்குமார் கூட ஆரம்பிச்சு சிம்பு தனுஷோட வந்து இன்னைக்கு கவினோட ஹீரோயினா வரைக்கும் நிற்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய சாதனை தானே.
ம் ம்.
ஒரு 25 வருஷமாக இன்னைக்கு வந்து இண்டஸ்ட்ரியில் ஹீரோயினாக நிற்கிறாங்களே.
ஏன்னா இமைக்கா நொடிகள்ல கூட அதர்வாவுக்கு அக்காவா தான் நடிச்சிருப்பாங்க. அப்படி பார்க்கும் பொழுது ஒரே ஸ்டேஜ் தான் கவினும் வருவாங்க. ஸோ ஹீரோயினா நடிக்கிறது எல்லாருமே வந்து வியந்து பார்க்குறாங்க, இவங்களோட காம்போல உருவாகுதா?
இல்லை, கதை அந்த மாதிரி இருந்திருக்கும்.
ம் ம்.
கதை அந்த மாதிரியான ஒரு கதை, அதுக்காக பண்ணியிருக்கலாம். ஏன்னா இல்லாட்டி அந்த லாஜிக் இல்லாமலாம் போட மாட்டாங்க. கதை அந்த மாதிரியான ஒரு கதை.
இப்போ பிரதீப் ரங்கநாதனை வைத்து விக்னேஷன் வந்துட்டு எல்ஐகே அப்படின்ற படத்தை வந்து தயாரிச்சிட்டு இருக்காரு. ஸோ இந்த படத்துல ஏதாவது ஒரு அப்டேட் இருக்கா?
எல்லைக்கு இப்போதைக்கு படம் வந்து ஹோல்டில் இருக்குது.
ம் ம்
தயாரிப்பாளருக்கும் இவருக்கும் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ம்.
ஃபஸ்ட் காப்பி பேசிஸ் தான் பண்ணார் விக்னேஷ் சிவன். அந்த படம் வந்து இப்போ அவர் சொன்ன பட்ஜெட்டை காட்டில் அதிகமாக போனதுனால இப்போ அந்த படம் வந்து அப்படியே ஹோல்டில் இருக்குது. பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. மிக விரைவில் ஆரம்பிப்பாங்க.
இந்த படம் வந்துட்டு என்ன ஸ்டோரி பெஸ்ட்டு சார்? ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்துட்டு பிரதீப் வந்துட்டு லவ் டுடேல வந்துட்டு ரொமான்டிக்காக நடிச்சிருப்பாரு. ஸோ இது வந்து ஒரு ஃபேமிலியா இல்லை என்ன மாதிரி ஒரு பேஸ்டு?
இது ஒரு லவ் காமெடி படம் தான்.
அதே மாதிரி தானா?
லவ் அண்ட் காமெடி, அதாவது விக்னேஷ் சிவனுடைய சிக்னேச்சர் படம் மாதிரி தான் ஒரு படம்.
ம் ம் ம்.
பட் படம் ஓரளவுக்கு நல்லா தான் வந்திருக்குன்றாங்க. அது இல்லை லேட் ஆனதுனால ஒரு ப்ராப்ளத்தை அப்படி நிற்கிது.
லவ் டுடே அளவுக்கு இதை எதிர்பார்க்கலாமா இல்லை எப்படி?
லவ் டுடே அளவுக்கு லவ் டுடே எதிர்பார்ப்பே இல்லாமல் வந்த படம்.
ம் ம். ஆமாம் அது.
லவ் டுடேங்கிற படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் அதுக்கு ஒரு பெருசாக எதிர்பார்ப்பு இல்லை. படம் வந்ததுனால அது அதில் பேசப்பட்ட விஷயங்கள் பெருசாக வைரல் ஆச்சு.
ம் ம்.
இந்த படம் அந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை, ஒரு வரவேற்பும் இல்லை. படம் வந்து எப்படி இருந்தால் நல்லா இருந்தால் தான் அந்த படம் ஓடும்.
இப்போ லைக்காவுக்கும் சங்கர் அவர்களுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ குறிப்பா பார்க்க போனோம் அப்படின்னா இந்தியன் 2 படம் ரிலீஸ் ஆனது, அது ரொம்ப ஃபிளாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்தியன் 3க்கு வந்து இவர் கேட்கக்கூடிய பட்ஜெட்டை வந்துட்டு லைக்கா கொடுக்க மறுக்கிறாங்க. அவர் அதிகமாக கேட்டாங்க அப்படின்னா நீங்க சேலரியை வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. இதுல யார் பக்கம் சார் நியாயம் இருக்கு? என்னதான் நடந்துட்டு இருக்கு?
இல்லை, நியாயம்ங்கிறது முதல்ல அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க.
ம்
லைக்கா தரப்பி வந்து பாதிக்கப்பட்டவர்கள், அதனால அவங்க தான்.
ம். ஏன் சார் அப்படி சொல்றீங்க?
ஆமாம், இந்தியன் 2ங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு படம், இப்போ தோல்வி படம், மிகப்பெரிய பட்ஜெட்டில் லாஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கு முன்னாடி 2.0வும் பெரிய லாஸு. சங்கரை வச்சு 2 படம் பண்ணி லைக்கா மிகப்பெரிய ஒரு தோல்வியில் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது சங்கர் வந்து கொஞ்சம் அவங்களோட கருணையோடு அவங்கள இறங்கி போகிறது தானே ஒரு நியாயமாக இருக்கும். இப்போ இந்தியன் 2 வந்து பண்ணியிருக்கிறாங்க. இந்தியன் 2 பெரிய டிசாஸ்டர் ஆயிடுச்சு. அதற்கு பிறகு இந்தியன் 3 பண்ணணும், அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு பண்ணணும். இந்த மாதிரி இந்த நேரத்துலலாம் விஜயகாந்த் மாதிரியான நடிகர்களை நம்ம ஞாபகப்படுத்தணும். ஒரு படம் பண்ணுவாங்க, அந்த படம் சரியாக போகலை அப்படின்னா அந்த தயாரிப்பாளருக்கு தேடி இவரே ஒரு டேட் கொடுத்து அந்த தயாரிப்பாளர் லிஃப்ட் பண்ணி விடுவார்.
ம் ம்
அதே மாதிரி எத்தனையோ நடிகர்கள் தன்னை முதல்ல அறிமுகப்படுத்தின டைரக்டர் ஒரு டைரக்டர்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு ஹீரோ இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அதற்கு பிறகு மிகப்பெரிய தோல்வியில் இருக்கிறார். ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, அப்போ அந்த நடிகர் வந்து பீக்கில் இருக்கிறார், பிஸியாக இருக்கிறார். அப்போ வந்து அந்த நடிகர் டைரக்டர் வந்து கேட்குறாரு அந்த நடிகர்கிட்ட, எனக்கு நான் லாஸில் இருக்கிறேன், கடனாக வேறு ஆயிடுச்சு, நீங்கள் டேட் கொடுத்தீங்கன்னா பண்ணிடணும்னு இவரால் அறிமுகப்படுத்தப்பட்டார். அவர் என்ன சொல்கிறார், நான் பிஸியாக இருக்கேன், பட் 5 நாள் 5 நாள் டேட் எழுதிக்கங்க, இதை வச்சு நீங்கள் படத்தை முடிச்சிருங்க அப்படின்னு ஒரு 30 நாள் தான் அப்போ தான் அப்போல்லாம் ஒரு 3 3 5 நாள் ஒரு 3 மாதத்தில் கொடுத்து அந்த படத்தை முடித்து அந்த தயாரிப்பாளரை லிஃப்ட் பண்ணி விட்டார்.
ம் ம்
அப்படிலாம் இருந்தாங்க. அப்போ தயாரிப்பாளருங்கிறது ஒரு முதலாளி. அந்த காலத்தில் டைரக்டர்கள் வந்து தயாரிப்பாளரை முதலாளி தான் சொல்லுவார்.
ம் ம்.
இன்னைக்கு வரைக்கும் பாரதிராஜா சார் வந்து அவருடைய எஸ் ஏ ராஜ்கண்ணை வந்து முதலாளி தான் சொல்கிறார். அப்போ தயாரிப்பாளர்கள் பணம் போடுறவங்க, நம்மளோட சொல்லக்கூடிய ஒரு கற்பனையை, நம்ம சொல்லக்கூடிய வார்த்தையை நம்பி பணத்தை கொடுக்குறவங்க. நம்ம யாருனே தெரியாது. நான் ஒரு புது புது டேரக்டரு, நான் யாருனே தெரியாது, நான் ஒரு கதை சொல்கிறேன், இப்படி இப்படிலாம் பண்ணிடுவேன்றேன், நான் சொல்கிறத மட்டும் நம்பி கோடிக்கணக்கில் பணம் போடக்கூடியவங்க.
கண்டிப்பா.
பட் அவங்கள்ட்ட வச்சு நமக்கு ஒரு லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த லாஸில் நம்மளும் பங்கேற்றுக்கணும். அவங்களுக்கு அந்த மாதிரியான சங்கர் மாதிரியான ஒரு பெரிய டேரக்டரு லைக்கா வச்சு 2 படம் பெரும் தோல்வி படம் கொடுத்துருக்காரு. பல கோடி ரூபா லாஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது படத்துலையாவது, மூணாவது படம் தேட்டர் ரிலீஸ் ஆச்சுன்னா எப்படி ஓடுதுன்னு தெரியாது. இந்தியன் 3 தேட்டர் ரிலீஸ் ஆச்சுன்னா எப்படி தெரியாது.
ம் ம்.
ஏதாவது ஓடிடிக்காவது விற்று கொஞ்சமாவது அந்த அந்த பிரச்சனையை கொஞ்சம் காம்பன்சேட் பண்ணலாம் அப்படிங்கிறது இவர் கொஞ்சம் இறங்கி போகணும். பட் போக மாட்டேங்கிறாரே.
இப்போ விஜயோட 69 வந்துருச்சு, அந்த படம் பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கப்புறமா விஜய் வந்து அரசியலுக்கு போறாரு. அஜித்துமே ஒரு பக்கம் வந்துட்டு விடாமுயற்சிக்கு அப்புறமாக கார் ரேஸ் போனதுக்கு அப்புறம் தான் படப்பிடிப்பு பணிகள்ல ஸ்டார்ட் பண்ண போறாரு. ஸோ இந்த பெட்வின் கேப்ல யாருக்கு சார் என்ன ஒரு பாசிட்டிவ் ஏதாவது இருக்க வாய்ப்பு இருக்கா சினிமாவில்?
இல்லை, பாசிட்டிவ்னா அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
பட் படம் இனிமேல்லாம் வந்து ஒரு பெரிய ஸ்டாருங்கிறதெல்லாம் இண்டஸ்ட்ரியில் பெர்மனெண்ட்டாக இருக்க முடியாது. ஒரு 3 படம் 4 படம் பண்ணுவாங்க.
ம் ம்
சமீபத்தில் கவின் வந்தார், கவின் அடுத்த சிவகார்த்திகேயன்னாங்க, அடுத்த 2 படம் போயிடுச்சு. இப்போ சிவகார்த்திகேயன் சொல்கிறாங்க, சிவகார்த்திகேயன் அமரன் நல்லா பெரிய ஹிட்டு. அடுத்தடுத்த படங்கள் தான் அந்த அந்த இடத்த தக்க வைக்கும். இது ஒரு பெரிய ஸ்டாருங்கிறது வந்து வெற்றி தான் தீர்மானிக்கும்.
ம் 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 ம்.
இவர் துப்பாக்கி அவர் வாங்கிட்டார், அவர் சேரில் இவர் உட்காந்துட்டாருங்கிறதெல்லாம் வந்து சும்மா வார்த்தைக்கெல்லாம் சொல்லாமே ஒழிய வெற்றி தான், தொடர் வெற்றி.
ஆமா ஆமா.
இன்னைக்கு ரஜினிகாந்த் இருக்காருன்னா 50 வருஷமாக சூப்பர் ஸ்டாராக இருக்கார், 50 வருஷமாக அவருக்கு ஒரு ஓப்பனிங் இருக்குது, பெரிய பிஸ்னஸ் இருக்குது. அப்போ அந்த வெற்றி தான் அந்த இடத்தை தக்க வைக்கும். அது வந்து அந்த அந்த கேப்பை யார் ஃபுல் பண்ண போகிறாங்கிறது காலம் தான் தீர்மானிக்கும்.
இப்ப ஜெயிலர் 2 இது இந்த படத்தை சார்ந்த ஏதாவது ஒரு அப்டேட் இருக்கா?
ஜெயிலர் 2 வந்து இந்த கூலி படம் முடிய போகுது, ஆல்மோஸ்ட் முடிஞ்ச பிறகு ஆரம்பிக்கிறாங்க.
முடிஞ்சதுக்கு அப்புறம் இது
அதுக்கு உண்டான ஸ்டோரி டிஸ்கஷன், லொக்கேஷன், ஆர்டிஸ்ட் செலெக்ஷன்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
லோகேஷ் கூட டைரக்ஷன் பார்த்துட்டு இருக்கான்ற மாதிரியான விஷயங்கள் பார்க்குறோம்.
ஆமாம், அந்த வேலைகள்லாம் வந்து இப்போ போயிட்டு இருக்கு பரபரப்பாக.
ம்.
இம்மிடியட்டாக அந்த கூலி இன்னொரு 20% பேலன்ஸ் இருக்குது, அது முடிஞ்சோடனே இந்த படம் ஆரம்பிச்சிடுவாங்க.
அது மட்டும் இல்லாம ஜெயிலர்ல தமன்னா அந்த டான்ஸ் ஆனாங்க பாத்தீங்களா, காவாலியா சாங், அந்த பாட்டுனாலதான் அந்த படமே வேற லெவல்ல ஹிட் அடிச்சிச்சு அப்படின்னு நிறைய பேர் பேசினாங்க. ஸோ ஜெயிலர் 2லயும் தமன்னாவை ஏதாவது எதிர்பார்க்க முடியுமா?
தமன்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அந்த அந்த பாட்டுனால தான் படம் ஓடுச்சுன்னு சொல்ல முடியாது. படமே நல்ல படம் தான் அது.
ஏன்னா அப்படிதான். ம் ம்
8 வயசு படம் வந்து நல்ல படம் தான். அந்த ஒரு பாட்டுக்காக படம் ஓடுச்சுன்னா அந்த பழைய காலம் அதெல்லாம்.
ம் ம்.
இன்னைக்கு படம் முழு படம் நல்லா தான் ஆடியன்ஸ் அது அப்படி அப்படி வந்து ஹைப் பண்ணாங்க, அந்த பாட்டை ப்ரொமோட் பண்ணாங்க.
இல்லை சார், மீடியால ஃபுல்லா ஃபுல்லா அதான் டாக்கு. ஆ
அது வந்து ஒரு பெருசாக வந்து ரீச் ஆச்சு. ஆனால் வந்து படம் நல்லா, உண்மையில் நல்ல படம், ஸ்கிரிப்ட் வைஸ் நல்ல படம்.
ம்
ஒரு மாதிரி சொன்ன விஷயங்களே நல்லா காமெடியாக சொல்லியிருப்பார் அந்த படத்தில். அதனால் இப்போ இருக்குது. இந்த படத்துலையும் அவங்க பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பேசிகிட்டு இருக்காங்களா ஒரு தகவல் வருது.
ம். இது என்ன பேஸ்டு ஸ்டோரி அந்த மாதிரி ஏதாவது?
அதான் ஜெயிலர் 2 தான், ஜெயிலர் 2வினுடைய கண்டினியூஷன் தான்.
அதே தான் ஏதாவது மாற்றம் சேஞ்சஸ்?
அப்போ அது அவர் அங்கேருந்து அவர் போகிறார், அதுலேருந்து அப்படியே கண்டினியூ ஆகும் படம்.
ம். அதே போல விஷாலோட மார்க் ஆண்டனி படம் செம்ம ஹிட். இப்போ அடுத்து இரும்புத்திரை 2 வர போறதாக சொல்றாங்க, அது உண்மையா?
2 படம் ஒரு பெரிய லிஸ்டே இருக்குது தமிழ் சினிமாவில்.
ம் ம்
இப்போ சீவலப்பேரி பாண்டி 2 அப்படின்னு ஒரு படம் பண்ணுறாங்க, 96 2 பண்ணுறாங்க, 96 அதோட 2 பண்ணுறாங்க.
ம்.
அப்புறம் வந்துட்டு ஒரு பெரிய இந்த மாதிரி ஜெயிலர் 2, இந்த மாதிரி ஒரு பெரிய
இருந்தாலும் விஷால்னு எடுத்துக்கிட்டோம்னா அவர் ரொம்ப கேப் டிஸ்டன்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த படம் ஒரு நல்ல ஒரு இதை கொடுக்குமா அப்படின்ற மாதிரி.
இல்லை இரும்புத்திரை படமே வந்து பரபரப்பாக இருக்கும் படம் பார்க்குறதுக்கு.
ஆமா, நல்லா இருக்கும் படம்.
ரொம்ப ஒரு டெக்னிக்கலாக அந்த படத்தை சொல்லியிருப்பாங்க. சைபர் கிரைம் எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறத நிறைய விஷயங்கள் நமக்கே அவேர்னஸ் கொடுக்கக்கூடிய படமாக இருக்கும் அந்த படம்.
அதுல நிறைய விஷயங்கள் நம்ம கத்துக்கலாம்.
பட் 2 பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அதுக்கு உண்டான பேச்சுவார்த்தைகள் முதல் கட்டத்தில் தான் இருக்குது. இப்போ ஒன்றும் அவங்க ஆரம்பிக்கலை, வரக்கூடிய காலங்களில் தெரியும்.
அதே போல விடுதலை 2 படம் வந்து ரிலீஸ் ஆனது விஜய் சேதுபதிக்கு முன்னாடி மகாராஜா படம், இது ரெண்டுமே வந்து வேற லெவல் ஹிட். அதற்கப்புறமாக இப்போ சிவகார்த்திகேயனோட அமரன் படமும் நல்ல ஹிட். ஸோ விஜயும் போயிட்டாரு, அஜித்துமே ஒரு பக்கம் காரஸ் முடிச்சுட்டு ரிட்டர்ன் வந்துருவாரு. இதற்கிடையில இவங்க ரெண்டு பேரும் தான் தமிழ் சினிமாவில் ஒரு பீக் லெவல்ல பேசக்கூடிய பர்சனா இருக்காங்க. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு படத்தை வெற்றியை வச்சு நம்ம வந்து அவங்க வந்து அந்த இடத்த பிடிச்சிட்டாங்கன்னு நம்ம சொல்லவே முடியாது. அடுத்தடுத்த படங்கள் எப்படி அவங்களுக்கு இருக்குது, எப்படி ஓப்பனிங் இருக்குது, எப்படி பிஸ்னஸ் இருக்குது, படம் எப்படி ஓடுதுங்கிறத வச்சு தான். இப்போ அமரன் ஓடி இருக்குது, அடுத்த படம் ஏஆர் முருகதாசனுடைய படம், அந்த படம் எப்படி இருக்குது, அதே மாதிரி தொடர்ந்து வெற்றியை கொடுத்தாருன்னா அவர் அந்த இடத்துல போய் கண்டிப்பாக உட்காருவார்.
சினிமாவில் நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களை ரொம்ப தெளிவாக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.